எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடக்காது என்று எதையுமே நினைக்காம எல்லாத்தையுமே செய்து செய்து முடிக்கக்கூடிய துடிப்புடைய துலாம் ராசிக்காரரை பற்றி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதம் சுபகாரியங்களில் இருந்து வந்த தடங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்கக்கூடிய காலமாக இருக்குது. கிரகங்களின் சஞ்சாரத்தால் எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது ரொம்ப சிறந்தது. மனம் நிலை கொள்ளாமல் ஏதாவது சிந்தித்து கொண்டே இருக்கக்கூடியவங்க நீங்கன்னு சொல்லலாம். புதிய முதற் முயற்சிகளை தள்ளி போடுவது ரொம்ப நல்லது. ஆனால் ராசியை பார்க்கும் த தனாதிபதி செவ்வாயால் பணவரத்து உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் பெறும்னு சொல்லலாங்க. தொழில் வியாபாரத்தை எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும். தேவையான சரக்குகள் கையிருப்பில் இருக்கும். புது நபர்கள் மூலம் வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் முடிவு எடுக்கும்போது நீங்கள் கவனமாக செயல்படுவது ரொம்ப நல்லது. துலாம் ராசிக்காரர்களோட மாசி மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். துலாம் ராசிக ராசிகா ராசிக்காரரோட குணாதிசயங்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்து தரும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இந்த மார்ச் மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களோடது பணி திறமையால் மேலதிகாரிகள் திருப்தி அடையக்கூடியவங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்களுடன் கோபமாக பேச சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. மனைவி குழந்தைகளின் உடல் நலத்தில் கவனமாக தேவை. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். வாகனங்களில் செல்லும்போது கவனமாக நீங்கள் செல்லுறது ரொம்ப நல்லது. வயிறு தொடர்பான நோய்கள் வந்து தீ நீங்கும். பெண்களுக்கு சதா எதையாவது யோசித்து கொண்டே இருப்பீங்க. எந்த காரியத்திலுமே முடிவு எடுக்கும் முன்பு தீர ஆலோசிப்பது ரொம்ப நல்லது. உறவினர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. உதவிகளின் மூலம் வெற்றியும் நீங்கள் காண முடியும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி அரசியல் துறையினருக்கு முன்னேற்றம் கிடைக்கும். தாங்கள் மேன்மை அடைந்ததை புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலமாக இருக்கு. வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு வரலாம். வாய்ப்புகள் குவியும். வீண் அலைச்சல் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வாழ்க்கையில முன்னேற்றம் காணப்படும். மாணவர்களுக்கு கல்வியில பொறுத்த வரைக்குமே பாடங்களை படிக்கும்போது மனதை ஒருமுகப்படுத்தி படிப்பது நல்ல ஒரு மதிப்பெண் கிடைக்கக்கூடுன்னு சொல்லலாங்க. சித்திரை மூணு நாலு பாதங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். கடன் குறையும். உடல் ரொம்பவும் ஆரோக்கியமாக ஓரளவுக்கு சுமாராக இருக்குன்னு சொல்லலாம். உடல் நிலையில சோர்வு, கை கால் மூட்டுகளில் வலி, எதிலையுமே விரைந்து செயல்பட முடியாத நிலை உங்களுக்கு ஏற்படும். எனவே நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மனைவியின் உடல் நிலையிலும் பாதிப்புகள் உண்டாகி மருத்துவ செலவினை ஏற்படுத்தும்.
சுவாதி நட்சத்திரத்துக்காருக்கு முன் கோபத்தை குறைத்து பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப சிறந்தது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்படும். பணவரவு பொறுத்த வரைக்குமே ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். திருமண சுபகாரியங்கள் கைகூடி மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய காலமாக இருக்கு. ஆடம்பர செலவுகளை குறைப்பது ரொம்ப சிறந்தது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொண்டால் சற்று அனுகூல பலனை நம்மளால் அடைய முடியும்னு சொல்லலாம். விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் எடுக்கும் முயற்சிகளில் தடைகளுக்கு பின் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அசையும் அசையா சொத்துக்களால் சிறு சிறு விரயங்கள் உங்களுக்கு தோன்றும். புத்திர வழியில் சிறு சிறு மன சஞ்சலங்கள் தோன்றி மறையும். உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கும் உயர்வுகள் சற்று தடைகளுக்கு பின் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பரிகாரமாக சுமங்கலி பூஜை செய்து சுக்கிர பகவானுக்கு அர்ச்சனை செய்ய குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். பொருள் சேர்க்கையும் உண்டாகக்கூடும்னு சொல்லலாம். யார் யாரை எந்த விதத்தில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத அறிந்தவங்களாக நீங்கள் இருப்பீங்க. சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்பதை உணர்ந்தவர்களாகவும் இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. உத்தியோகஸ்தாரர்களுக்கு, வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சக பெண்கள் ஊழியர்களிடம் தங்களோட குடும்ப விஷயத்தை பகிர்ந்து கொள்ளாதது ரொம்ப சிறந்தது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்குமே சொந்த தொழில் செய்யும் பெண்களுக்கு தங்கள் தொழில் தொழில்நுட்பத்தை சிறப்பாக கற்றுக்கொள்ளுவீங்கன்னு சொல்லலாம். குடும்ப தலைவிகளுக்கு இருந்து வந்த கடன் பிரச்சனை அனைத்துமே குறையும். கணவருடைய பேச்சு அர்த்தமுள்ளதாக உணர்வீங்கன்னு சொல்லலாம். கலைஞர்களுக்கு புதிய நபர் உங்களுக்கு சிபாரிசு செய்யக்கூடிய காலமாக இருக்குது. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரித்து தானாகவே மற்றவரோட தூண்டுதல் இன்றி படிக்க துவங்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உடல் நலத்தில் கவனம் தேவை. வெளியிடங்களில் உட்கொள்ள வேண்டாம். முடிந்த வரைக்கும் நல்ல ஆரோக்கியமான உணவை நம்ம சாப்பிட்றது நல்லது. வழிபாடாக லட்சுமி நரசிம்மரை வெள்ளிக்கிழமை தோறுமே சென்று வழிபடுவது ரொம்ப சிறந்தது. இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு பொருளாதார நிலையை திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும் அப்படிங்கிறதுனால ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. பிள்ளைகளால் செலவு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்குது. சிறிய அளவில் உடல் நலன் பாதிக்கப்பட்டு சரியாகும். சிலருக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும் என்று சொல்லப்படுது. சக ஊழியர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் உண்டாகக்கூடும் அப்படிங்கிறதுனால கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. வியாபாரத்தில் லாபம் குறைவாகத்தான் இருக்கும். கடையை விரிவுபடுத்தவோ அல்லது வேறு இடத்துக்கு மாற்றவோ சாதகமான சூழ்நிலை இல்லை அப்படிங்கிறதுனால பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு தேவையான பணம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால பிரச்சனை இருக்காது. அலுவலகத்தில் கூடும் பொறுப்புகளும் அதற்கேற்ற சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடும்னு சொல்லலாங்க. பரிகாரமாக தினமுமே வீட்டு பூஜை அறையில் நம்ம தினமும் விளக்கேற்றி காலை மாலை இருவேளையும் விளக்கேற்றி வழிபடுவதால் நம்மளுடைய குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், மன கஷ்டங்கள், உடல் ரீதியாக பிரச்சனைகள் அனைத்துமே குறையும்னு சொல்லலாம்.
இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பல ஆன்மீக கருத்துக்கள் கேட்பதன் மூலம் ஞானத்தன்மை அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்குது. பக்தி மார்க்கத்தில் செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் மூலம் தொழிலில் அதிகமாக வருவாய் பெருக்க வாய்ப்பு இருக்குது. தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். சுபகாரிய செலவுகள் ஏற்பட்டு வீட்டில் மகிழ்ச்சி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுன்னு சொல்லலாம். புதிய தொழிலில் முயற்சிகளால் பணம் வரக்கூடும், அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வாடிக்கையாளர்களிடம் நட்பும் பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபமும் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடியவங்க. அதிகாரிகளோட நட்பால் ஆதாயம் பெறக்கூடிய காலமாக இருக்குது. சுவாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இந்த மாதம் அன்பு மனைவியின் ஆதரவால் மட்டற்ற மகிழ்ச்சி நிலவும். தெய்வ வாக்கு மூலம் வருமானம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். எண்ணிய எண்ணங்கள் யாவுமே ஈடேறும். நட்பு வட்டம் விரிவடையும். அரசாங்கத்தால் ஆக வேண்டிய காரியங்கள் அனைத்துமே சாதகமாக உங்களுக்கு முடியக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி கடன் கொடுத்தவர்களிடம் சுலபமாக கடனை திரும்பி பெற்று வ விடுவீங்கன்னு சொல்லலாம். மனைவியின் விருப்பப்படி அனைத்து பொருட்களையும் வாங்கி குவிப்பீங்க. ஆயினும் வரவுக்குள் செலவுகளை வைத்து கொள்ள முயல்றது ரொம்ப சிறந்தது. நம்மால் செய்ய முடியாது என ஒதுக்கி வைத்த வேலைகள் எளிதாக செய்து முடிக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் அமைகிறது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். பிரபலமானவர்களோட அன்பும் நட்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் இந்த வாரம் பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுபகாரியங்களுக்காக இல்லமே விழா கோலம் பூணுன்னு சொல்லலாம். திடீரென ஏற்படும் வியாபாரம் சம்பந்தமான பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும். அந்த நாட்களின் ஞாபகங்கள் நினைவுபடுத்தும் விதமாக பழைய நண்பனின் வரவு மகிழ்ச்சியூட்டும் வகையில் அமையும்னு சொல்லலாம். பெண்கள் வீட்டு வேலைகளையும் அலுவலக வேலைகளையும் எந்தவித குழப்பமின்றி செய்து முடிக்கக்கூடிய கலகம் கட்டமாக அமைஞ்சிருக்கு. தங்களோட சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்பட்டு பாராட்டும் கிடைக்கப்பெறும்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த விதத்தில் உங்களோட பணியில் இடமாற்றங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பணி வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அதிகரித்து லாபமும் அதிகரிக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே துலாம் ராசிக்காரர் அன்பர்களே, உங்களுக்கு இந்த கம் இந்த மாதம் ரொம்ப ஒரு சிறப்பான வருமானம் வரக்கூடிய காலமாக இருக்குங்க. தேவகுரு வியாழனின் சுப பார்வை உங்களோட நிதி பிரச்சனைகள்ல இருந்து விடுவிக்கிறாருன்னு சொல்லலாம். இந்த இந்த மாதம் உங்களுக்கு பணம் தொடர்பான விஷயங்கள்ல சாதகமான பலன்களை கெர பெறக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குங்க.
இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களும் கிடைக்குன்னு சொல்லலாம். குடும்பமும் மேன்மை அடையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வீடியோவில் நம்ம துலாம் ராசிக்காரர்களை பற்றி பார்த்தோங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். All views, thank you.